தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா. சம்பந்தன் காலமானார். நல்லூர் ஆலய வெளிவீதியின் புனிதம் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள், வேலன் சுவாமிகள் கோரிக்கை. நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருட்களின் விலைகள் குறைப்பு, வெளியான அறிவிப்பு. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்திலிருந்து 20க்கும் மேற்பட்டவர்கள் நீக்கம். சர்வதேச நீதி கோரி வவுனியாவில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் போராட்டம். தனியார் கடனளிப்பவர்களுடன் இந்த வாரத்தில் உடன்படிக்கை, ஜனாதிபதி ரணில் அறிவிப்பு. மக்களை அச்சுறுத்தி அரசியல் செய்யும் பிள்ளையான் அனுர, தர்மலிங்கம் சுரேஷ் குற்றச்சாட்டு. இலங்கை அரசியலில் சகோதரத்துவத்துக்கு ஒரு பெருமிழப்பு, சம்பந்தனுக்கு இரங்கல் வெளியிட்ட மஹிந்த. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மூத்த தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ராஜவரோதயம் சம்பந்தன் நேற்றிரவு காலமானார். உடல்நலக் குறைவால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்த போது அவருக்கு 91 வயது. இலங்கையில் மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த தமிழ் தலைவரான ரா. சம்பந்தன் 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் திகதி முதல் 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் திகதி வரை இலங்கையின் எதிர்க்கட்சித் தலைவராகவும் பதவி வகித்தார். ராஜவரோதயம் சம்பந்தன் 1977ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் சார்பில் திருகோணமலை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினரானார். 1983ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் தமிழர் விடுதலை கூட்டணி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் பாராளுமன்றத்தை புறக்கணித்தனர். இலங்கை அரசியலமைப்பின் 6வது திருத்த சட்டத்தின்படி தனிநாடு கோருவதற்கு ஆதரவளிக்க முடியாது என பாராளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் எடுக்க மறுத்தமைக்காகவும் 1983 கருப்பு ஜூலையில் 3000க்கும் அதிகமான தமிழர்கள் காடையர்களினால் படுகொலை செய்யப்பட்டதற்கும் அவர்களது உடைமைகள் சேதமாக்கப்பட்டதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து தமிழர் விடுதலை கூட்டணியினர் பாராளுமன்ற அமர்வுகளை புறக்கணித்தனர். 3 மாதங்கள் தொடர்ந்து பாராளுமன்ற அமர்வுகளில் பங்கு பெற்றாமல் போனதால் சம்பந்தன் தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை 1983 செப்டம்பர் 7 இழந்தார். பின்னர் 1989 தேர்தலில் போட்டியிட்ட போதும் வெற்றி பெறாத நிலையில் மீண்டும் 2001ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று இறக்கும் வரை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோயில் மகோற்சவ காலத்தில் முருகப்பெருமான் வலம் வருகின்ற வெளிவீதி சூழலில் புனிதத்தையும் பக்தர்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துமாறு யாழ் மாநகர சபையிடம் சிவகுரு ஆதீன முதல்வர் தவ திரு வேலன் சுவாமிகள் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் வேலன் சுவாமிகள் மேலும் தெரிவிக்கையில், காலம் காலமாக நல்லூர் ஆலய மகோற்சவ காலத்தில் யாழ் மாநகர சபையானது தனது பணிகளை செவ்வனே சிறப்பாக நிறைவேற்றி வந்திருக்கிறது. ஆனால் இவ்வருடம் சிலரின் அழுத்தங்கள் காரணமாக காலங்காலமாக பேணப்பட்டு வந்த நடைமுறைகளை யாழ் மாநகர சபையானது மாற்ற முயற்சிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. தன்முன் அனைவரும் சமம் என்ற நல்லூர் கந்த பெருமானுடைய தனித்துவத்தை பாதிக்கும் வகையில் ஒரு சிலரை முருகப்பெருமான் வலம் வரும் வீதியில் பாதணிகளுடன் அனுமதிப்பது பல்லாயிரக்கணக்கான முருக அடியார்களின் மனதை புண்படுத்தும் செயலாகும். அத்துடன் அங்க பிரதிஷ்டை செய்கின்ற அடியவர்களுக்கு சுகாதார சீர்கேடை ஏற்படுத்தும். அத்துடன் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் நடமாடுகின்ற வெளிவீதியில் அத்தியாவசியமான வாகனங்களை தவிர ஏனைய வாகனங்களை அனுமதிப்பது அடியவர்களின் பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிப்பதோடு பக்தர்களிடையே பாகுபாட்டையும் ஏற்படுத்தும். ஆகவே காலம் காலமாக பேணப்பட்டு வந்த அதே நடைமுறைகளை இவ்வருட நல்லூர் மகோற்சவ காலத்திலும் நடைமுறைப்படுத்துமாறு யாழ் மாநகர சபையை வேண்டிக் கொள்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. ஒக்டேன் 92 ரக 1 லிட்டர் பெட்ரோலின் விலை 11 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலையாக 344 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் 95 ரக லிட்டர் பெட்ரோலின் விலை 41 ரூபாவால் குறைக்கப்பட உள்ளதுடன் அதன் புதிய விலை 379 ரூபாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 1 லிட்டர் சூப்பர் டீசலின் விலை 22 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் புதிய விலையாக 355 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஓட்டோ டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியவற்றின் விலைகளில் மாற்றம் ஏற்படுத்தப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இப்போதே பாராளுமன்றம் ஆரம்பித்து 1.5 மாதம் ஆகிவிட்டது. என்னை பொறுத்தவரை இது ஒரு முக்கியமான விடயம். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்துக்கு எதிராக அங்கீகாரம் சம்பந்தமான விடயம். மக்களிடம் சரியான முறையில் தேர்தலை நடத்தி அவர்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதமர், அமைச்சர்கள் போன்றவர்கள் செயற்படும் போதுதான் இந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் மக்களால் வழங்கப்பட்டதாக கருதப்படும் என குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்கத்தால் பழைய பேருந்து நிலையம் முன்பாக நேற்று குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் எமக்கு சர்வதேச நீதியே வேண்டும், எங்கே எங்கே பிள்ளைகள் எங்கே, OMB அலுவலகம் எமக்கு வேண்டாம், கையில் கொடுத்த பிள்ளைகளுக்கு மரண சான்றிதழ் எதற்கு, நாம் இழப்பீட்டை கூறவில்லை, கையில் தந்த எமது சிறுவர்கள் எங்கே என எழுதப்பட்ட பதாதைகள் ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க தலைவி ஜெனிட்டா, எமது பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது, சர்வதேச நீதியே எமக்கு வேண்டும், OMB அலுவலகம் எமக்கு தேவையில்லை என கூறிய போதும் அதனை ரகசியமாக எமது பகுதிகளில் நிறுவியுள்ளார்கள்.
தற்போதைய ஜனாதிபதி ரணில் அவர்கள் கிராம அலுவலர் ஊடாக OMB அலுவலகத்தின் வேலைகளை முன்னெடுத்துள்ளார். வாழ்வாதார உதவிகளை வழங்கி எமது போராட்டத்தை மழுங்கடிக்க முற்படுகிறார்கள். இது தொடர்பில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் விழிப்பாக இருக்க வேண்டும். எமக்கு நீதி வேண்டும். உயிர் உள்ளவரை நீதிக்காக நாம் போராடுவோம் என தெரிவித்துள்ளார். நேற்று மாத்தறையில் நடைபெற்ற எக்பா ஜேகமு ஒன்றிணைந்து வெற்றி பெறுவோம் என்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த தகவலை வெளியிட்டார். முன்னதாக கடந்த வாரத்தில் இலங்கை இருதரப்பு கடனளிப்பவர்களுடன் கடனை மறுசீரமைத்து உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டது. இந்த உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்ட பின்னர் தனியார் பத்திரதாரர்களின் பிரதிநிதிகளுடனான பேச்சுவார்த்தைகளும் விரைவுபடுத்தப்பட்டுள்ளதாக விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இப்போது இரு தரப்பிலும் வெற்றிகரமாக முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த வாரத்துக்குள் உடன்படிக்கை எதிர்பார்ப்பதாக ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் உட்பட இந்த வருடத்தில் அடுத்த வருடத்திலும் தேர்தல்கள் நடாத்தப்படும் என ஜனாதிபதி அறிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஒரு பகுதியினரும் இணைந்து எக்பா ஜேகமுபு என்ற துணைப்பொருளில் ஜனாதிபதியின் தேர்தல் பிரச்சாரத்தை நேற்று மாத்தறையிலிருந்து ஆரம்பித்தனர். இந்த பிரச்சாரத்தில் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, கஞ்சன விஜயசேகர, அலி சப்ரி, ஹரின் பெர்னாண்டோ, மனுச நாணயக்காரர், ரமேஷ் பத்திரன, டக்ளஸ் தேவானந்தா, வடமேல் மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன ஆகியோர் கலந்து கொண்டனர். நாட்டுக்காக நான் செய்த சில விடயங்களை மறந்தாலும் நாட்டு மக்கள் அவற்றை நினைவு கூறுவார்கள் என நினைப்பது நகைப்புக்குரியது என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். சந்திரிகா பண்டாரநாயக்க தனது 80வது பிறந்த நாளை முன்னிட்டு முகநூல் கணக்கில் பதிவொன்றை முன்னிட்டார். இன்று நான் இந்த பூமியில் 79வது வயதை கடந்து 80 வயதை எட்டியுள்ளேன். எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் என் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அவர்களின் முன்னேற்றத்துக்காகவும் பல விடயங்களை செய்திருக்கின்றேன். நான் பல விடயங்களை செய்திருக்கலாம், அவற்றில் சிலவற்றை நான் மறந்துவிட்டேன் என்றால் நாட்டு மக்கள் அவற்றை நினைவில் வைத்திருப்பதை எண்ணுவது நகைப்புக்குரியது. ஆனால் இன்று முழுவதும் எனக்கு கிடைத்த வாழ்த்துக்களில் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் என்னை நேசிக்கும் சிலரது நினைவுகள் எனக்கு ஒரு விடயத்தை தெளிவுபடுத்தியது. நான் செய்தது சொன்னது எல்லாம் ஞாபகம் இல்லாவிட்டாலும் பலருக்கு இன்னும் நினைவில் இருக்கும் பொதுவான ஒன்று இருக்கிறது. அதுவே இந்த நாட்டின் மீதும் நாட்டு மக்கள் மீதும் எனக்குள்ள உண்மையான அன்பு. அது எனக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. பல தசாப்தங்களாக பல விமர்சனங்கள் மற்றும் அவதூறுகள் இருந்த போதிலும் நாட்டுக்கான எனது கடமையை நிறைவேற்றுவதற்கான வலிமையை உங்கள் அன்பே எனக்கு வழங்கியதாக இன்றும் நான் நம்புகின்றேன். அதற்காக உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. JVP கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடவுள்ள அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஆகியோர் மக்களை அச்சுறுத்தி அரசியல் செய்வதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தெரிவித்துள்ளார்.
சிவனேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் JVP கட்சியினரிடையே ஆயுத பரிமாற்றம் இடம்பெற்றதாக தற்போது அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாகியுள்ளது. இது தொடர்பாக மட்டக்களப்பில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் தென்னிலங்கையிலும் வடக்கு கிழக்கில் அப்பாவி மக்களையும் படுகொலை செய்த பிள்ளையானுடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் JVP ஆகிய இரு கட்சிகளையும் தேர்தல் ஆணையாளர் தடை செய்ய வேண்டும் என்பதுடன் விசாரணை செய்ய வேண்டும். அதேவேளை சர்வதேச ரீதியில் பயங்கரவாத பட்டியலில் சேர்க்கப்பட்டு தடை செய்ய வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு அண்மையில் விஜயம் செய்த JVP கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடவுள்ள அனுரகுமார திசாநாயக்க ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மக்களை அச்சுறுத்தி அரசியல் செய்து வருவதாக குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதற்கு அடுத்த நாள் பிள்ளையான் ஊடகங்களுக்கு தங்களுக்கு ஆயுதங்கள் வழங்கியது JVPயினர் எனவும் மக்களை கொலை செய்வதற்காக திருப்பி கேட்டபோது அதனை நாங்கள் வழங்கவில்லை எனவும் கூறினார். இரண்டு தரப்பும் இரண்டு அரசியல் கட்சிகள். இவர்கள் ஜனநாயக நீரோட்டத்தில் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். ஆனால் இவர்கள் ஆயுதங்களை வைத்துக்கொண்டு மக்கள் மத்தியில் ஜனநாயகத்தை காட்டிக்கொண்டு வன்முறையில் ஈடுபட்டுள்ள விடயம் அப்பட்டமாக ஆயுத பரிமாற்றம் இடம்பெற்றிருப்பதை உறுதிப்படுத்துகிறது என தர்மலிங்கம் சுரேஷ் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரா. சம்பந்தன் மறைவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரங்கல் தெரிவித்துள்ளார். உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் ரா. சம்பந்தன் நேற்று உயிரிழந்தார். இது தொடர்பில் மஹிந்த ராஜபக்ச தனது எக்ஸ் வலைதளத்தில் தெரிவிக்கையில், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ஆர். சம்பந்தனின் மறைவுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். அவர் ஒரு பழைய நண்பர் மற்றும் சகா. நாங்கள் பல நாட்கள் பல்வேறு விடயங்களை பற்றி விவாதித்தோம். அவரது மறைவு இலங்கை அரசியல் சகோதரத்துவத்துக்கு ஒரு இழப்பு மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னை ஒரு கரைபடியாதவராக காட்டுவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச முயற்சிகளை முன்னெடுப்பதாக மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். இதன்படி தனக்கும் தனது தந்தையான மஹிந்த ராஜபக்ச குடும்பம் உள்ளிட்ட மொட்டு கட்சிக்கு தொடர்பு இல்லை என்பதை காட்டும் வகையில் நாமல் ராஜபக்ச செயல்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மட்டக்களப்பு அமெரிக்க மிஷன் மண்டபத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மாவட்ட குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
உண்மையிலே பாராளுமன்றத்திலே பொறுத்தளவிலே பிரதானமான எதிர்க்கட்சி சஜித் பிரேமதாசாவுடைய ஐக்கிய மக்கள் சக்தி. நாங்கள் எதிர்க்கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான். ஆனால் நாங்கள் ஒரு தனி கட்சியாக தான் நாங்கள் பயணிக்கிறோம். அந்த எதிர்க்கட்சியிலே எங்கட கட்சியை பொறுத்தளவில் அவ்வாறு எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. நான் அறிந்த வகையிலே நாங்கள் நிச்சயமாக இந்த விவாதத்திலே கலந்து கொள்கிறோம். என்னால் நாங்கள் கடந்த காலத்திலேயும் எங்களுடைய கட்சியை பொறுத்தளவில் நான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு நாங்கள் எந்த ஒரு விவாதத்தையும் நாங்கள் பகிஷ்கரித்து நாங்கள் வெளிநடப்பு செய்யவில்லை. நாங்கள் வெளிநடப்பு செய்தாலும் அன்றைய நாளில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்திலே பேசிவிட்டு தான் வெளிநடப்பு, அதுக்கான காரணத்தை சொல்லி தான் நாங்கள் வெளிநடப்பு செய்திருப்போம். அந்த வகையிலே ஜனாதிபதியினுடைய இந்த விசேட உரையை பற்றியான விவாதம், இந்த விவாதங்களிலே சாதகங்கள் பாதகங்களை பற்றி நாங்கள் பாராளுமன்றத்திலே விவாதிக்கிறதுக்கு தான் அந்த பாராளுமன்ற அமர்வு இருக்குது.
வாக்கெடுப்பை பொறுத்தளவிலே ஜனாதிபதி அவர்கள் இதுவரைக்கும் எங்களுக்கு இந்த சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்யப்பட்ட ஒப்பந்தங்களை பற்றி எதுவும் எங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினராக எங்களுக்கு தரவில்லை. நான் நினைக்கிறேன், உலக வங்கியினுடைய பிரதிநிதிகள், IMF பிரதிநிதிகள் வந்த பொழுது அனைத்து கட்சிகளும் அந்த கூட்டத்துக்கு கலந்து கொள்ளாத நேரத்திலே கௌரவ சுமந்திரன் அவர்கள் அந்த கூட்டத்தை கலந்து கொள்றதுக்கு ஒரு அடிப்படையாக ஒரு நிபந்தனையாக சொல்லப்பட்ட விடயம் இந்த டெக்னிக்கல் ரிப்போர்ட், அதாவது IMF இந்த எந்த அடிப்படையில் நீங்கள் இந்த ஒப்பந்தங்களை கைச்சாத்த போறீங்க என்ற விடயத்தை நீங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்த வேணும், தெரியப்படுத்த வேணும்னு சொன்னால் ஜனாதிபதி அந்த நேரத்தில் அது பாராளுமன்றத்துக்கு தருவேன் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இன்று அதெல்லாம் முடிந்து எத்தனையோ மாதங்களாகியும் இதுவரைக்கும் அந்த எந்த ரிப்போர்ட்டும் எங்களுக்கு தரவில்லை. அப்போ ஒரு ரிப்போர்ட்டும் தராமல் தன்னிச்சையாக ஜனாதிபதி அவர்கள் IMF உடன் பேச்சுவார்த்தையில் செய்து ஒரு உடன்படிக்கை செய்து போட்டு அதிலே 225 பாராளுமன்ற உறுப்பினரும் அதுக்கு வாக்களிக்க வேண்டும், இல்லாட்டி அவர்களை துரோகிகள் என்று சொல்றது எந்த நியாயம் இல்லாத ஒரு விடயம். நாங்கள் அதிலே வாக்கெடுப்பிலே என்ன முடிவுகள் எடுக்க போறோம் என்றது ஒரு கட்சியாகத்தான் நாங்கள் அனைவரும் சேர்ந்திருந்து நாங்கள் ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். அது நான் நினைக்கிறேன் பாராளுமன்ற அமர்வுகள் நடைபெறும் பொழுது நாங்கள் அதை பற்றி பார்க்கலாம். ஆனால் பகிஷ்கரிப்புன்றது நான் என்னுடைய நம்பிக்கை, பகிஷ்கரித்து எந்த பிரியோசனம் இல்லை, எந்த விடயத்தையும் பகிஷ்கரித்து பிரியோசனம் இல்லை. குறிப்பாக அவ்வாறு என்று சொன்னால் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலே பகிஷ்கரித்து தான் இருக்க வேண்டும்.